ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் ஆதி பராசக்தி உன்னை தேடி இந்த நேரத்தில் வந்திருக்கிறேன். அன்பு பிள்ளையே, உன் மனதில் ஆயிரம் கவலைகள் இருக்கலாம், ஆயிரம் வலிகள் இருக்கலாம் என்று எனக்கு விமோச்சனம் என்று ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்திருக்கிறாய். கூடிய விரைவில் அனைத்திலும் இருந்து உன்னை நான் விடுவித்து விடுவேன் தங்கமே. கர்ம வினைகளின் பாதிப்பில் நீ இப்போது இருந்து வருகிறாய் தங்கமே. கர்ம வினையிலிருந்து எவராலும் தப்பிக்க முடியாது தங்கமே. இந்த ஜென்மத்தில் நீ பட்டிருக்கும் பாவங்கள் போதும் என்று என் மனம் இப்போது சொல்கிறது என் பிள்ளையே. போதும் என்ற அளவுக்கு நீ பட்டுவிட்டாய் அன்பு பிள்ளையே. அந்த கர்மாவையும் எப்படி தொலைப்பது, எப்படி உன்னை விட்டு செல்ல வைப்பது என்பதை நானும் யோசித்துக் கொண்டும் பார்த்து கொண்டும் தான் இருக்கிறேன். உன்னோடு நான் இருப்பதால் தான் உன்னால் தாங்கக்கூடிய அளவு பிரச்சனைகளை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கிறேன். தாங்க முடியாத அளவு வரும் பிரச்சனைகளை வாசலில் வைத்து திருப்பி அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறேன். இந்த ஆதி பராசக்தி உனக்கு நான் காவல் நிற்கிறேன். அனைத்தையுமே இழந்து நிற்கும் உனக்கு இழந்ததை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நான் போராடி வருகிறேன். தங்கமே, உறவுகளை இழந்து, அன்பை இழந்து, பாசத்தை இழந்து, நிம்மதியை இழந்து, பொருளையும் இழந்து, பொன்னையும் இழந்து இப்போது நடுத்தெருவுக்கு வரும் அளவிற்கு நின்று கொண்டிருக்கிறாய். இந்த நிலையிலும் கூட இந்த ஆதி பராசக்தியை உன் மனம் நினைத்து ஏங்கி அந்த பக்தியோடு நம்பிக்கையோடு இருக்கும் இந்த எண்ணத்திற்காகவாவது நான் உனக்காக போராடி அனைத்தையும் வென்று கொடுப்பேன் என் தங்கமே. நீ யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கவில்லை, யாருடைய குடும்பத்தையும் கெடுக்கவில்லை, யாருடைய உறவையும் பறிக்கவில்லை. ஒருவர் பொருளுக்கு நீ ஆசைப்பட்டதும் இல்லை. ஒருவர் கண்ணீர் வடித்தால் அந்த கண்ணீரை துடைக்கத்தான் நீ முன் வருவாய். அந்த கண்ணீருக்கு எப்போதும் நீ காரணமாக மாட்டாய் என்பதும் எனக்கு தெரியும். தங்கமே, வாழ்நாள் முழுவதும் நீ பட்ட பாடுகளை விட 2 மடங்கு சந்தோஷம் உனக்காக காத்திருக்கிறது. அதற்கு முன்னால் உன்னிடத்தில் ஒன்றை பற்றி நான் பேச வேண்டும். அன்பு பிள்ளையே, கவலைகளை நினைத்து இரவு முழுவதும் உனக்கு உறக்கமில்லாமல் புரண்டு புரண்டு கிடந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல் தானாக இமைகள் மூடி உறக்கத்திற்கு நீ செல்லும் நேரத்தில் கனவுகள் வந்து உன்னை பயமுறுத்தி உன்னை ஆழ்ந்த இரங்கலுக்கும் செல்ல வைக்கிறது. தங்கமே, அந்த கனவுகளை நினைத்து பகல் முழுவதும் நினைத்து நினைத்து பயந்து வாடிக்கொண்டிருக்கிறாய். ஏதாவது நடந்து விடுமோ? இப்படிப்பட்ட கனவுகளே எனக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த பயங்கரமான கனவு என் நெஞ்சை கிழிக்கிறது. பயத்தின் உச்ச கட்டத்திற்கு நான் செல்கிறேன். இருக்கும் பிரச்சனைகளை தீர்க்க முடியாமல் தவிக்கும் நான் இப்படிப்பட்ட கனவுகளை வேறு எனக்கு வர வைக்கிறீர்களே தாயே என்று என்னிடம் அழுகிறாய். தங்கமே, கனவுகள் உனக்கு இப்படியே தொடர்ந்து வருவது நல்லதல்ல என் தங்கமே. நீ இரவு படுக்கப் போகும் முன் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன் தாயின் திருநீரை எடுத்து உன் நெத்தியில் இட்டுக்கொண்டு அந்த திருநீரை உன் தலையணைக்கு அடியில் வைத்துக்கொண்டு நீ உறங்கச் செல் என் பிள்ளையே. அப்படி செய்தால் உன் நினைவுகளில் இருக்கும் அந்த தீமைகள் அகன்று நல்ல நினைவுகளை கொடுத்து அந்த கனவுகளும் நல்ல கனவுகளாக மாற்றமடையும். பகல் முழுவதும் தீவினைகளை நினைத்து நினைத்து வருந்திக் கொண்டிருக்கும் உனக்கு இப்படிப்பட்ட கனவுகள் தொடர்ந்து வருவதுதான் உன் மனதை காயப்படுத்திக் கொண்டிருக்கிறது. நான் சொல்லும்படி செய்து உறங்கிப்பார் தங்கமே, உனக்கான நல்ல கனவுகள் வரும். உன் வாழ்க்கையின் எதிர்காலத்தில் கூட நடப்பது ஒரு சிலது உன் கனவுகளாக வந்து உன்னை உற்சாகப்படுத்தும். உன் தாய் சொல்வதை செய்து பார், நல்லது உடனுக்குடன் உனக்கு நடக்கும். உன் கைகளை பிடித்து கொண்டு நடந்து கொண்டிருக்கும் உன் தாயின் கைகளில் உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை இன்று ஒப்படைத்து விடு. தங்கமே, இன்று இரவுக்குள் நல்ல செய்தி உன் செவிகளில் விழும். உனக்கானது உன்னை தேடி வந்து உன் கையில் கொடுப்பார்கள். நீ கொடுக்கும் காணிக்கையை விட பல மடங்கு இன்று நீ பெறப்போகிறாய். இது உன் ஆதி பராசக்தியின் சத்தியம். ஓம் சக்தி. நன்றி.